பலனொன்றும் இல்லை தேவா, ஆவியால் பலப்படுத்தும். சத்துவம் இல்லாத எனக்கு சத்துவம் தந்தருளும். சத்துவம் இல்லாத எனக்கு சத்துவம் தந்தருளும். பலனொன்றும் இல்லை தேவா. அன்பின் நல்ல ஆண்டவரே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டின் மூன்று மாதங்களை நாங்கள் கடந்து இந்த நான்காவது மாதத்திற்குள்ளாக அடியெடுத்து வைக்கக்கூடிய கிருபைகளை ஆண்டவர் தந்திருக்கிறீங்க. இந்த நான்காவது மாதத்திலும் உம்முடைய ஆவியானவரால் எங்களை பலப்படுத்தி அருளுங்க. இப்பொழுது உம்முடைய வார்த்தையை நாங்கள் கேட்க இருக்கிறோம். நீங்க எங்களோடு கூட பேசுங்க. உம்முடைய வசனத்திற்கு கீழ்ப்படியக்கூடிய மனப்பக்குவத்தை எங்கள் எல்லாருக்கும் தந்தருளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் இந்த புதிய மாதத்திலும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட வார்த்தை மீகா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். மீகா ஏழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை வாசியுங்கள்.
நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காணப்பண்ணுவேன்.
நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். நாம் வாழுகின்ற இந்த உலகிலே நாம் இப்பொழுது சம்பவிக்கிறவைகளை நடக்கிறவைகளை நாம் பார்க்கும் பொழுது தீமை வேகமாக பெருகி வருகிறதை நாம் பார்க்க முடிகிறது. முன்மாதிரியாக வாழக்கூடிய மக்கள் குறைந்து கொண்டே வருவதை நாம் பார்க்க முடிகிறது. முன்மாதிரியாக வாழ வேண்டிய தலைவர்கள் இன்னும் முன்மாதிரியான தீர்ப்புகளை கொடுக்க வேண்டிய இடத்தில் இருக்க இருக்கின்ற நபர்கள் என்னும் ஊழியர்கள், இப்படி எங்கு பார்த்தாலும் தீமை பெருகிக் கொண்டே இருக்கிறது. தீங்கு செய்ய எல்லாரும் ஆரம்பித்து விட்டார்கள். இதை பார்த்து சாதாரணமான நாமே வேதனைப்படுகின்ற அளவுக்கு எல்லா சூழ்நிலையிலும் அப்படி அமைந்திருக்கிறது. இதை ஆண்டவர் பார்த்து வேதனைப்படுகின்றார். இப்படிப்பட்ட சூழல் உலகத்திலே காணப்படுவதை குறித்து வேதனைப்பட்டு எல்லா இடங்களிலும் அநீதியான காரியங்கள் இருப்பதை கண்டு அவர் வேதனைப்பட்டு கொண்டே இருக்கிறார்.
அநீதியான செயல்கள் எங்கு பார்த்தாலும் செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. குடும்பங்களிலே அன்பு குறைந்து காணப்படுகின்றது. இப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் மீகா தீர்க்கதரிசனுடைய காலத்திலும் காணப்பட்டது. மீகா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசித்து பார்த்தோம் என்று சொன்னால் அதில் சொல்லப்பட்டிருக்கின்றது, தேசத்தில் பக்தியுள்ளவன் அற்று போனான், மனுஷரில் செம்மையானவன் இல்லை, அவர்கள் எல்லாரும் இரத்தம் சிந்த பதவி இருக்கிறார்கள், அவனவன் தன் தன் சகோதரனை வலையில் பிடிக்க வேட்டையாடுகிறான். எங்கு பார்த்தாலும் அநீதி, எங்கு பார்த்தாலும் தீமை நிறைந்து காணப்படுகின்றது. குடும்பத்திலும் சமுதாயத்திலும் இன்னும் எல்லா இடங்களிலும் அநீதி தீமைகள் தான் காணப்படுகின்றது. இப்படிப்பட்ட சூழல் இஸ்ரவேலிலே காணப்படுவதை கண்ட மீகா தீர்க்கதரிசி எங்கு பார்த்தாலும் எல்லாவித தீமைகளும் காணப்படுவதை, அடிமைத்தனம் காணப்படுவதை, பாவம் பெருகியுள்ளதை கண்ட மீகா தீர்க்கதரிசி அதை கண்டித்து, இந்த சமூகத்தை உலகத்தின் மனிதர்களால் திருத்த முடியாது, கர்த்தர் ஒருவரே ஒருவரே இந்த சமூகத்தை திருத்த முடியும் என்று உணர்ந்து அவர் நம்பிக்கையோடு அந்த சமூகத்துக்கு வார்த்தை உரைக்கிறார். அதான் மீகா ஏழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை அவர் கூறுகின்றார், நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காணப்படுவேன் என்று சொல்கிறார். அல்லேலூயா. இன்று நம்மையும் பார்த்து கூறுகின்றார், நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காணப்படுவேன். நம்முடைய வாழ்க்கையிலும் கடந்த மாதத்தின் அனுபவங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே பல்வேறு விதமான நெருக்கங்களால் நிறைந்திருக்கலாம், துன்பங்களால் நிறைந்திருக்கலாம், பாடுகளால் நிறைந்திருக்கலாம், நம்முடைய வாழ்க்கையிலே அநீதிகள் இழைக்கப்பட்டிருக்கலாம், துன்பத்திற்குள்ளாக பலவீனத்திற்குள்ளாக காணப்பட்டிருக்கலாம். ஆனால் இந்த புதிய மாதத்திலே ஆண்டவர் நமக்கு நம்பிக்கையின் வார்த்தையை தருகின்றார். அன்று இஸ்ரவேல் மக்களுக்கு இந்த நம்பிக்கையின் வார்த்தையை மீகா தீர்க்கதரிசி கூறுகின்றார், நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காணப்படுவேன் என்று சொல்லுகின்றார். எகிப்தில் புறப்பட்ட நாளில் என்று சொல்லி நாம் பார்த்தோம் என்று சொன்னால், எகிப்திலிருந்து அவர்கள் புறப்பட்ட போது என்ன நிலையில் இருந்தார்கள்? அவர்கள் அடிமைத்தனத்தில் இருந்தார்கள். அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் அவர்களை மீட்டெடுத்து கொண்டு வந்தார். எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்த அதிசயம் என்னது? அடிமைத்தனத்திலிருந்து அவர்களுக்கு விடுதலை கொண்டு வந்தார். செங்கடலில் செங்கடல் எதிராக இருந்தது, செங்கடலையும் கடக்க செய்து செங்கடலில் இவர்களை பின்னாக துரத்தி துரத்தி வந்த பார்வோனையும் அவன் சேனையும் செங்கடலை அமிழச் செய்தார், அமிழ்த்தி போட்டார். இன்னும் அவர்கள் எப்பொழுதெல்லாம் தேவை போது அவர்கள் கூக்குரலிட்டார்களோ அவருடைய கூக்குரலுக்கு செவி கொடுத்தார். உணவு கேட்ட போது உணவு கொடுத்தார், தாகத்திற்கு தண்ணீர் கொடுத்தார்.
இப்படி அதிசயமாய் அவர்களை இஸ்ரவேல் மக்களை ஆண்டவர் வழி நடத்தி வந்தார். அதே போல இன்றும் நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை சுற்றிலும் பல்வேறு விதமான நெருக்கங்களால் நாம் நிறைந்திருந்தாலும் கூட நம்மை பார்த்து ஆண்டவர் கூறுகின்றார், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொல்லி ஆண்டவர் நம் வாழ்க்கையிலும் உன்னை அதிசயங்கள் காண பண்ணுவேன் என்று சொல்லி ஆண்டவர் கூறுகின்றார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த அதிசயம் நம்முடைய வாழ்க்கையிலே என்னென்ன அதிசயங்களை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே காண செய்வேன் என்று சொல்லி இந்த நாளிலே கூறுகிறார் என்று சொல்லி நாம் பார்த்தோம் என்று சொன்னால், முதலாவதாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால், மீகா ஏழாம் அதிகாரம் பதினாறு மற்றும் பதினேழாம் வசனத்திலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால், முதலாவது ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்ய பண்ணுகின்ற அதிசயம் என்ன என்று சொன்னால், எதிர்ப்பை மாற்றுவார். நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகின்ற எதிர்ப்பு சூழ்நிலைகள் அனைத்தையும் மாற்றுவார். பதினாறாம் வசனத்துல பாருங்க, புறஜாதிகள் கண்டு தங்களுடைய எல்லா பராக்கிரமத்தையும் குறித்து வெட்கப்படுவார்கள், கையை வாயின் மேல் வைத்துக் கொள்வார்கள், அவர்கள் காதுகள் செவிடாய் போகும், பாம்பை போல மண்ணை நக்குவார்கள், பூமியின் ஊர்வனவற்றை போல தங்கள் மறைவிடங்களில் இருந்து நடுநடுங்கி புறப்படுவார்கள், நமது தேவனாகிய கர்த்தரிடத்திற்கு திகிலோடே சேர்ந்து உனக்கு பயப்படுவார்கள். எப்படி சொல்லுகிறார்? உனக்கு பயப்படுவார்கள். உன்னுடைய எதிராளிகள் எல்லாம் உனக்கு பயப்படும்படியான ஒரு சூழ்நிலை ஆண்டவர் கொண்டு வருகிறார். எதிர்ப்பை மாற்றுகின்றார். இவ்வளவு நாளும் நம்மை அடிமைப்படுத்தி கொண்டிருந்த காரியங்கள், இவ்வளவு நாளும் நம்மை முன்னேற முடியாதபடி நம்மை தடுத்து வைத்துக் கொண்டிருந்த காரியங்கள், இவ்வளவு நாளும் நம்மை சோர்வுக்குட்படுத்திய காரியங்கள் எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் மாற்றுவேன், எதிர்ப்பை மாற்றுவேன் என்று சொல்லி ஆண்டவர் நாளிலே கூறுகின்றார். அன்று இஸ்ரவேல் மக்களுக்கு இந்த புறஜாதி நிமித்தமாக பல்வேறு விதமான துன்பங்கள், அவரை அடிமைப்படுத்தி கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய அவருடைய பலனை கண்டு இவர்கள் பராக்கிரமமாய் செய்ய முடியாதபடி இவர்களை இன்னும் தடுத்துக் கொண்டே இருந்தார்கள், பொறாமை கொண்டார்கள். இதையெல்லாம் பார்த்த ஆண்டவர் சொல்கிறார், இந்த எதிர்ப்பின் சூழ்நிலைகள் அனைத்தையும் மாற்றி உன்னை அதிசயங்களை காணப்படுவேன் என்று சொல்கிறார். இன்று நம்மையும் பார்த்து நமக்கு எதிரடையாய் இருக்கின்ற அனைத்து காரியங்களையும் மாற்றி போடுவேன் என்று சொல்லி ஆண்டவர் இந்த புதிய மாதத்திலே ஆண்டவர் நமக்கு நம்பிக்கையின் வார்த்தையாக கூறுகின்றார். இரண்டாவதாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால், மீகா ஏழாம் அதிகாரம் பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் வசனத்திலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அவர் கூறுகின்றார், நம்முடைய பாவத்தை மன்னிப்பார். எதிர்ப்பை மாற்றுவது மாத்திரமல்ல, நாம் ஆண்டவரிடத்தை நெருங்கி சேர்வதற்கு தடையாக காணப்படுகின்ற அனைத்து பாவங்களையும் மன்னித்து நமக்கு தூர எறிந்து போடுவார். அதான் சொல்லப்பட்டிருக்கின்றது. தமது பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் வசனத்திலே, தமது சுதந்திரத்தில் மீதியானவர்களுடைய அக்கிரமத்தை பொறுத்து மீறுதலை மன்னிக்கிற தேவரீருக்கு ஒப்பான தேவன் யார்? அவர் கிருபை செய்ய விரும்புகிறபடியால் அவர் என்றென்றைக்கும் கோபமையார். அவர் திரும்ப நம்மேல் இறங்குவார், நம்முடைய அக்கிரமங்களை அடக்கி நம்முடைய பாவங்களை எல்லாம் சமுத்திரத்தின் ஆழங்களில் போட்டு விடுவார். சமுத்திரத்தின் ஆழங்களிலே போட்டு விடுவார். நாம ஆண்டவருடைய சமூகத்துல நாம வந்திருக்கிறோம். நம்ம பாவங்களை எல்லாம் ஆண்டவர் நமக்காக சிலுவையிலே ஏற்கனவே சுமந்து விட்டார். நாம நம்முடைய பாவங்களை எல்லாம் யாருமே திரும்பியும் நினைப்பூட்டாதபடி சமுத்திரத்தின் ஆழங்களிலே போட்டு விடுவார். நமக்கு கடல்ல ஒரு பொருள் கரையில போட்டாலே எடுக்க முடியாது. கரையில போட்டாலே அதை தேடி எடுக்கிறது, அலசி எடுத்து கண்டுபிடிக்கிறது. ஒரு பொருள் காணாம போயிட்டுனா அது கரையில போட்டாலே கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஆனா ஆழத்தில் போட்டு விடுவார். ஆழத்துல போட்டா உள்ள போய் எடுக்கிறது எவ்வளவு பெரிய கஷ்டம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அப்ப நம்முடைய பாவத்தை ஆழங்களிலே போட்டு அதை முற்றிலுமாக இனிமேல் அதை நாம் நெருங்காதபடியும் அது நம்மை நெருங்காதபடியும் அப்பேற்பட்ட ஒரு சூழலுக்குள்ளாக ஆண்டவர் நம்மை கொண்டு வந்து விடுகிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய எதிர்ப்பை மாற்றுவது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவரை விட்டு தூரப்படுத்துகின்ற அனைத்து காரியங்களையும் நம்மை விட்டு தூரப்படுத்துகின்றார். எதிர்ப்பை மாற்றுவது மாத்திரமல்ல, நம்மை ஆண்டவரை விட்டு தூரப்படுத்துகின்ற அனைத்து காரியங்களையும் ஆண்டவர் நம்மை விட்டு தூரப்படுத்துகின்றார். அப்பேற்பட்ட ஒரு அதிசயங்களை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம நம்ம ஆண்டவரை விட்டு தூரப்படுத்துகின்ற காரியங்கள் நம்மால் தான் விட முடியவில்லை. ஆனா ஆண்டவர் சொல்கின்ற ஒரு நம்பிக்கையின் வார்த்தையை என்ன சொல்கிறார்? நம்மை விட்டு தூரம் எடுத்து போடுவேன் சொல்கிறார். அப்பேற்பட்ட ஒரு அதிசயத்தை ஆண்டவர் இந்த புதிய மாதத்திலே செய்கிறார். மூன்றாவதாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால், மீகா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே வாசித்தோம் என்று சொன்னால், தேவரீர் பூர்வ நாட்கள் முதல் எங்கள் பிதாக்களுக்கு ஆணை சத்தியத்தை யாக்கோபுக்கும் கிருபையை ஆபிரகாமுக்கும் கட்டளையிடுவீராக. ஆண்டவர் மூன்றாவது நம்முடைய வாழ்க்கையில செய்கின்ற அதிசயமான காரியம் என்னன்னா, ஆண்டவர் கொடுத்த வாக்கு தத்தத்தை நிறைவேற்றுவார். நம்ம வந்து ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்மோடு கூட வசனங்களின் மூலமாக பேசுவார். நாம எப்பொழுதெல்லாம் நம்ம சோர்ந்து போயிருக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் ஒரு வார்த்தையின் மூலமாக இந்த வாக்கு தத்தத்தை பற்றி கொள்வதற்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசுவார். அந்த வாக்கு தத்தங்கள்லாம் நாம பல வேளைகள்ல நாம மறந்து விடுவோம். ஆனா ஆண்டவர் சொல்லுகின்றார், வாக்கு தத்தங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றுவேன் என்று சொல்லுகிறார். யாக்கோபுக்கு ஆணையிட்ட சத்தியம், இன்னும் ஆபிரகாம் கிருபை எல்லாவற்றையும் உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற்றுவேன் என்று சொல்லி அன்று இஸ்ரவேல் மக்களுக்கு வாக்கு கொடுத்த ஆண்டவர் இன்று நம்மையும் பார்த்து சொல்லுகின்றார், வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவேன் என்று சொல்லி நம்மை பார்த்து கூறுகின்றார். இதற்கு ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் ஒண்ணு உண்டு. நம்முடைய வாழ்க்கையில அதிசயங்களை காண செய்கிறார், எதிர்ப்பை மாற்றுகிறார், இன்னுமாக நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு தூரப்படுத்துகிறார், நம்முடைய வாழ்க்கையிலே வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுகிறார். அதற்கு ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் இதுல ஒண்ணு சொல்லப்பட்டு இருக்கின்றது. மீகா ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிங்க பார்ப்போம்.
நானோவென்றால் கர்த்தரை நோக்கிக் கொண்டு என் இரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன். என் தேவன் என்னை கேட்டருள்வார்.
நானோ வென்றால் கர்த்தரை நோக்கி கொண்டு என் ரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன், என் தேவன் என்னை கேட்டருள்வார்.
கேட்டருள்வார்.
இந்த உலகத்தின் சூழ்நிலைகள் எப்படி இருக்கலாம், எனக்கு எதிர்ப்பாக இருக்கலாம், என்னை இன்னும் அடிமைப்படுத்தி கொண்டிருக்கின்ற காரியங்களா இருக்கலாம். ஆனாலும் என்ன சொல்கிறாரு? நானோ வென்றால் கர்த்தரை நோக்கி கொண்டு என் ரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன்.
காத்திருப்பேன்.
இப்ப உலகத்தின் சூழ்நிலைகளை பார்க்காம நாம செய்ய வேண்டியது ஒரு காரியம் என்னன்னா, ஆண்டவருக்காக பொறுமையோடு காத்திருக்கணும். ஆண்டவருக்காக பொறுமையோடு காத்திருக்கணும். ஆண்டவரை நோக்கியே காத்திருக்கணும். இந்த உலகத்தின் மனிதருக்காக காத்திருப்பதை விட்டுவிட்டு ஆண்டவருக்காக பொறுமையோடு காத்திருக்கின்ற அனுபவம் நம்மிடத்துல வேணும். நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் சொல்கின்றார், உன்னை அதிசயங்களை காணப்படுவேன் என்று சொல்கிறார். அதற்கு ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் ஆண்டவரை நோக்கி பொறுமையோடு காத்திருக்கின்ற அனுபவம் நமக்கு வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். நம்ம ஆண்டவருக்காக பொறுமையோடு காத்திருந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையின் எதிர்ப்புகளை மாற்றுவார், பாவத்தை மன்னிப்பார், பாவத்தை தூர எறிந்து விடுவார். மேலும் நம்முடைய வாழ்க்கையிலே வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவார். இப்பேற்பட்ட பெரிய அதிசயமான காரியங்களை நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் தாமே தந்து நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.